கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். 1 தெசலோனிக்கேயர் 2:4 வசனத்தை தியானிப்போம். நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். அன்பானவர்களே, தேவன் நம் இருதயங்களை சோதித்து அறிகிறவர் என்று பார்க்கிறோம். நம் இருதயம் அவருக்கு மறைவா இல்லை என்று பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம் இருதயத்தை கர்த்தருக்கு முன்பாக ஏற்றதாக பார்த்து கொள்வது அவசியம். அதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஆன்மீக வாழ்க்கை என்பது கர்த்தரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்வது, எப்பொழுதும் ஜெபத்திலே தரித்திருந்தால் போதும், நம் வாழ்க்கை எப்படி துர்நாற்றம் எடுத்தாலும் அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நாம் ஜெபத்திலே தரித்திருந்து நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிறது தான் ஆவிக்குரிய ஆன்மீக வாழ்க்கை என்று நினைக்கிறார்கள். அன்பானவர்களே, கர்த்தரிடத்தில் இரக்கம் பெறுவதா, கர்த்தரிடத்தில் சுத்திகரிப்பை பெறுவதா, எது முக்கியம் என்று பார்த்தால் ரெண்டுமே முக்கியம்தான். கர்த்தரிடத்தில் இரக்கங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமல் நம் வாழ்க்கை இல்லை, நமக்கு அது தேவை. ஆனால் அதை மட்டுமே நாம் விரும்பினோமானால் எப்படி இருக்கும் என்றால், உதாரணத்திற்கு ஒரு வழிபோக்கன் மிகவும் பசியாய் இருந்திருக்கிறான். யாரும் அவன் பசியை ஆற்றவில்லை. காரணம் என்னவென்றால் அவனிடத்தில் எடுக்கிற துர்நாற்றம். பல மாசக்கணக்காக குளிக்காமல் கிழிந்து போன வஸ்திரங்களை தரித்துக் கொண்டிருப்பதினால் அவனுக்கு உதவி கிடைக்கவில்லை. அதற்கும் இடையில ஒரு மனிதன் இரக்கம் செய்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த வழிப்போக்கன் அந்த மனிதனிடத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த இரக்கத்தை எதிர்பார்த்திருக்கிறான். ஆனால் அந்த இரக்கமுள்ள மனிதனே இந்த வழிபோக்கனுக்கு இரக்கம் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால், பசியை ஆற்ற வேண்டும் என்று அவனுக்கும் ஆசைதான், இரக்கம் செய்ய வேண்டும் என்று அவனுக்கும் ஆசைதான். ஆனால் அவனிடத்தில் இருக்கிற துர்நாற்றத்தை அவனால் சகிக்க முடியல. நான் உனக்கு புது வஸ்திரங்களை கொடுக்கிறேன், நீ குளித்து விட்டு வா என்று சொன்னாலும் பிழைப்பு கெட்டு போய்விடும் என்று சொல்லி அவன் குளிக்காமலும் கிழிந்த வஸ்திரங்களோடே இருக்கிறான். அப்பொழுது அந்த துர்நாற்றம் எடுக்கிற அந்த மனிதனிடத்திற்கு சென்று இந்த மனிதன் இரக்கம் செய்ய முடியவில்லை. அதே போல கர்த்தரும் நாமும் இருக்கிறோம். நாமும் இருதயத்தில் அநேக காமம், துர் இச்சைகள், பண ஆசைகள், பேராசைகள், துராசைகள், இது போல பெருமைகள், பொறாமைகள், வஞ்சகம், பகை, இது போன்ற காரியங்களை நம் இருதயத்தில் வைத்து துர்நாற்றம் எடுக்கும் போது அதை பற்றி நாம் கவலைப்படாமல், கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க நினைத்தாலும் அதற்கு நம்மை விட்டு கொடுக்காமல், வெறும் கர்த்தருடைய இரக்கங்களை மட்டுமே பெற்றுக்கொள்வது ஆன்மீகம் என்று நினைக்கிறோமே, அது சரியா? அன்பானவர்களே, சிந்தித்து பார்க்கலாம். ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் சுத்திகரிப்பா இரக்கமா என்று பார்த்தால் ரெண்டுமே முக்கியம்தான்.
இயேசு கிறிஸ்து ஆண்டவரை பற்றி மல்கியா சொல்லுகிறார், அவர் வண்ணாரத்தினுடைய சவுக்காரத்தை போல அவர் இருக்கிறார் என்றும், அதே போல புடமிடுகிறவனுடைய அக்கினியை போல இருக்கிறார் என்று. அந்த புடமிடுகிறவனுடைய அக்கினியை கொண்டு சாதாரண பொன்னை சுத்த பொன்னாக மாற்றுகிறவர் இயேசு கிறிஸ்து. அதாவது தம்முடைய உபதேசத்தை கொண்டு நம்மை சுத்திகரிக்க விரும்புகிறார். அதே மாதிரி வண்ணார் என்கிற டோபி அழுக்கான துணிகளை துவைக்கிறது போல இயேசு தம்முடைய ரத்தத்தினால் நம்மை கழுவ விரும்புகிறார். அப்படி அவர் கழுவி நம்மை சுத்திகரிக்க நம்மை விட்டு கொடுக்காமல் இரக்கத்தை மட்டும் பெற நினைக்கிறோம். அன்பானவர்களே, இயேசு நம்மை சுத்திகரிக்க நம்மை விட்டு கொடுத்தால் நமக்கு அவருடைய இரக்கம் இலவசமாக கிடைக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.